அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளை, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. சிந்திக்க சிறிது நேரம் என்கின்ற இந்த தொடரில் இது 7வது காணொளி இன்ஷா அல்லாஹ். அன்பானவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் மனிதனுடைய இயற்கையான சில ஃபீலிங்ஸை அங்கீகரிக்குது. அதில் ஒன்று தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸ். மனிதன் வந்து பொருளாதாரத்தை ஈட்டணும், அந்த பொருளாதாரத்தின் வழியாக தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும், தன்னை சார்ந்தவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும், ஃப்யூச்சருக்காக சேர்த்து வைக்கணும், அது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும். இந்த மாதிரியான நிறைய ஆசைகளும் கனவுகளும் பொருளாதாரத்தை வச்சு அவனால் செய்ய முடியும். அப்போ அதுக்காக அவன் வந்து மனிதன் வந்து ஓடுவான். பொருளாதாரத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போவான், பிஸ்னஸ் பண்ணுவான், அல்லது வேலை செய்வான். எப்படியாவது நல்ல பொருளாதாரத்தை நம்ம ஈட்டணுமே அப்படின்னு ஆர்வப்பட்டு இதெல்லாம் செய்வான். இதெல்லாம் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இஸ்லாமிய மார்க்கம் பொருளாதாரத்தை ஈட்டுறதை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லுது. ஹலாலான முறையில் அல்லாஹ் அங்கீகரித்த, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்த முறையில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் பொருளாதாரத்தை ஈட்டலாம். உங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் வந்து பெர் ஆனம் இவ்வளோ தான் சம்பாதிக்கணும், ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ தான் சம்பாதிக்கணும், ஒரு மாதத்துக்கு இவ்வளோ தான் சம்பாதிக்கணும், நீங்கள் இவ்வளோ தான் பிஸ்னஸ் பண்ணணும், இதுக்கு மேலே பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்குன்னு சில திறமைகளை தந்திருக்கிறான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும் இல்லையா? அந்த திறமையை பயன்படுத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஹலாலாக்கின வழியில் நம்ம தாராளமாக எவ்வளோ வேணாலும் நாம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அழகான ஒரு வழியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலும் நமக்கு கற்றுத்தராங்க. எந்த அளவுக்குன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சோம்பேறியா உட்கார்றது அப்படிங்கிறது வெறுக்கத்தக்க ஒரு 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 செயல். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது ஷைத்தான்டேந்து வந்த ஒரு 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 பண்பு. யார் சோம்பலாக இருக்கிறார்களோ அவங்க ஷைத்தான்டேந்து இருக்கக்கூடிய ஒரு பண்பை எடுத்துக்கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய கைகளால் நீங்கள் விறகு வித்தாவது நீங்கள் என்ன பண்ணுங்க, சம்பாதித்து சாப்பிடுங்க, பிறருடைய பொருளாதாரத்தை எதிர்பார்க்காதீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு எவ்வளோ சின்னது தந்தாலும் அதில் அல்லாஹ் பரக்கத் செய்வான், அல்லாஹ் அதில் அபிவிருத்தி செய்வான், அதை பன்மடங்காக ஆக்குவான். ஆனால் நீங்கள் உழைக்கணும், நீங்கள் நேர்மையாக உழைக்கணும், கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நீங்கள் உலகெங்கிலும் போய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனோட ரிசுக்கை தேடுங்கன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். தொழுகையை முடிச்சிட்டிங்களா, நீங்கள் ஒரு இடத்துல உட்காராதீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்காக ரிசுக்கை வச்சிருக்கிறான். உங்களுடைய பொட்டென்ஷியல், உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய திறமைகள், இதை பயன்படுத்தி, உங்களுடைய கல்வி, இது மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி நீங்கள் பொருளாதாரத்தை தேடுங்க. அந்த பொருளாதாரத்தை வச்சு உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய தேவையான உங்களுடைய குடும்பம், உங்களுக்கு உங்களோடு இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பத்துக்கு, மற்ற ஏனைய வழிப்போக்கர்கள், ஏழைகள், இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பொருளாதாரத்தை கொடுங்க. ஜக்காத்தை சரியான முறையில் உங்களுடைய பொருளாதாரத்திலேருந்து கொடுங்க, சதக்காவை சரியான முறையில் கொடுங்க அப்படின்னு இஸ்லாமிய மார்க்கம் வந்து பொருளாதாரத்தை ஈட்டுவதை மிக முக்கியமான கடமையாக சொல்லுது. அப்போ பொருளாதாரத்தை ஒரு மனிதன் ஹலாலாக்கி ஈட்டும் பொழுது அவன் வந்து இபாதத் செஞ்சுட்டு இருக்கிறான். இப்போது ஹலாலாக நம்ம வந்துட்டு ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹலாலாக்கின விஷயங்களை நாம் அல்லாஹ்க்கு பயந்து செய்கிறோம். ஒரு மனிதர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, பொய் சொல்லலை. ஒரு மனிதர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, பிறருடைய பணத்தை வந்து சூறையாடலை. ஒரு மனிதர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, வட்டி வாங்கலை, வட்டி கொடுக்கல. ஒரு மனிதர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதில் விபச்சாரம் இல்லை, ஏனைய எந்த கெட்ட பழக்கங்களும் கெட்ட விஷயங்களும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தடுத்த விஷயங்களும் இல்லைன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கிட்ட அவங்க என்ன பண்ணுறாங்க, இபாதத் செஞ்சுட்டு இருக்காங்க. வெறும் தொழுகை மட்டும் இபாதத்தா இல்லை, வெறும் தொழுகை மட்டும் வணக்க வழிபாடா இல்லை, இதுவும் ஒரு வணக்க வழிபாடு தான் அப்படிங்கிறத இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருது. எவ்வளோ அழகான மார்க்கம் பார்த்தீங்களா? அப்போ பணம் சம்பாதிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. பணத்தை ஈட்டுவதற்காக நம்ம முயற்சி செய்யறதுல எந்த தப்பும் இல்லை, அது வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனால் இங்கே என்ன விஷயம்னு சொன்னால், பெரும்பான்மையான மக்கள் இந்த பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்வத்தில் என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஹராமான விஷயங்களுக்கு போயிடுவாங்க, அல்லாஹ் தடுத்த விஷயங்களுக்கு போயிடுவாங்க. ஒரு வருஷமாவது அல்லாஹ் தடுத்த விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திருந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்துடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி இல்லைன்னா டவுட்ஃபுல்லான விஷயம், அதாவது சந்தேகத்துக்குரிய விஷயத்துல போய் விழுந்துருவாங்க. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, அல் ஹலாலுல் பையின், ஹலால் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும், ரொம்ப தெளிவாக வெட்ட வெளிச்சமாக அப்படி தெளிவாக தெரியும், இது ஹலால், இது அல்லாஹ் ரபுல் ஆலமீனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பிஸ்னஸ், அல்லாஹ் ரபுல் ஆலமீனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பொருளாதார குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். அதே மாதிரி ஹராமும் மிக தெளிவாக தெரியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுக்கு இடையில இருக்கக்கூடியது பைனஹுமா உமூருன் முஷ்தபிஹாத்துன், யானி இதுக்கு இடையில இருக்கக்கூடியது நிறைய டவுட்ஃபுல்லான விஷயங்கள் தான், சந்தேகத்துக்குரிய விஷயங்கள் தான். இந்த பொருளாதாரத்தை ஈட்டுறதுல சந்தேகத்துக்குரிய விஷயங்கள் நிறைய இருக்குதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அப்படி இருக்கும் பொழுது அதுல யார் போய் விழுகிறார்களோ அவர்கள் அவங்களுடைய தீனையும் அவங்களுடைய இஸ்ஸத்தையும் அவங்களுடைய இருதையும் தீனையும் அவங்க விட்டுட்டாங்க, அவங்களுடைய கண்ணியத்தையும் அவங்களுடைய தீனையும் அவங்க விட்டுட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ டவுட்ஃபுல்லான விஷயங்களுக்கும் போகக்கூடாது அப்படின்னு இஸ்லாம் வந்து ஒரு வரையறையை சொல்லுது. அப்போ பொருளாதாரத்தை ஈட்டும் போது சுத்தமான, தெளிவான, நேர்மையான, அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட பொருளாதாரத்தை தான் நம்ம வந்து பயன்படுத்தணும், அதை தான் நம்ம வந்து சம்பாதிக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தடுத்திருக்கிறான்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த பொருளாதாரத்தினால எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது எத்தனை கோடியா இருக்கட்டுமே, எத்தனை லட்சமா இருக்கட்டுமே, அதனால ஒன்றும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு 6 மாதம் சம்பாதிச்சுக்கிறோம், இப்போ இன்னைக்கு இதுதான் ஆப்பர்ச்சுனிட்டி, இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு பிறகு ஒரு 6 மாதம் கழிச்சு நம்ம திருந்திக்கலாம், மாறிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னால் நம்மளை விட ஒரு பெரிய முட்டாள் யாருமே இருக்க முடியாது. வட்டிக்கு வாங்கி வட்டி கொடுத்து அல்லது வட்டியில் இன்வால்வ் ஆகி இருக்கக்கூடிய பிஸ்னஸ் நம்ம செய்யும் பொழுது நம்ம வந்து நமக்கு நிறைய பணம் வர்ற மாதிரி இருக்கும், நம்ம பணக்காரர் ஆகிற மாதிரி இருக்கும், நிறைய கார் வாங்குற மாதிரி, பில்டிங் வாங்குற மாதிரி, ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த காசுனால, இந்த பணத்தினால, இந்த ப்ராப்பர்ட்டினால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. காரணம், இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல. இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய விஷயங்களும் நிரந்தரமானது இல்லை. எத்தனையோ பணக்காரர்கள் ஆண்டியா போயிருக்கிறாங்க, எத்தனையோ பணக்காரர்கள் ஒண்ணுமில்லாம ஆயிருக்கிறாங்க. அதனால பணத்தை வச்சு தீர்மானிக்க முடியாது. நாம நம்மளுடைய பணத்தை, அது சின்ன பணமா இருந்தாலும் சரி, அது வந்து எவ்வளோ சொற்பமாக இருந்தாலும் சரி, அது ஹலாலா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த பணத்துக்கு வந்து ஒரு பெரிய வேல்யூ இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஒரு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம். அவங்க வந்து என்ன, நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஒர்க் வந்துட்டு மோசமானதாக இருக்குது. உதாரணத்துக்கு வட்டி வாங்கக்கூடிய ஒரு கம்பெனியில், வட்டி தொழிலாக வச்சிருக்கக்கூடிய ஒரு ஃபினான்ஸ் கம்பெனிலையோ இதுலையோ நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நம்மளுடைய பணமும் அது வந்து ஹராமான பணம். அங்கே ஒர்க் பண்ணி தான் நாம் வந்து சாப்பிடணுன்னு இருக்கா என்ன, நம்ம அப்படி யோசிக்கணும். இல்லை, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வேற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தருவான், நம்ம வந்து இதில் இது தேவையில்லை, இது நமக்கு ஹராம்னு தெரிஞ்சிச்சு, இனிமேல் இதை செய்யக்கூடாது. இந்த will power நமக்கு இருக்கணும். இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அது தெளிவான ஹலாலானதாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்யணும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நம்ம வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, அது மாதிரி அந்த டவுட்ஃபுல்லான விஷயங்கள்லாம் நிறைய பண்ணுறோம் இல்லையா? நிறைய ஃபோரெக்ஸ் அது இது நிறைய பிஸ்னஸ் வந்து சொல்கிறாங்க. இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, அந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, பிட்காயின் அது இது நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கிளாரிட்டி இருக்குதா? ஒரு தெளிவான ஒரு கிளியரான விஷயங்கள் இதில் இருக்குதான்னு கேட்டால் இல்லை. அப்போ கிளாரிட்டி இல்லாத விஷயம் நமக்கே டவுட் வருது. இப்போ ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னு சொன்னால் அந்த பிஸ்னஸில் வந்து டவுட்டே வரக்கூடாது. டவுட் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸில் போய் விழுந்துட்டு அந்த டவுட்டுக்கு ஃபத்வா கேட்டுட்டு எல்லாத்துட்டையும் போய் அதுக்கு விளக்கம் கேட்டுக்கிட்டு இது வந்து கூடுமா கூடாதான்னு கேட்டுட்டு, அதாவது ஜென்ரலாக வெளிப்படையாக நமக்கு வந்து ஹலால் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தெளிவாக தெரிஞ்சிடும், ஹராமும் தெளிவாக தெரிஞ்சிடும். இந்த நடுவில் இருக்கிறதுல தான் நிறைய டவுட் வரும். இந்த டவுட்ஃபுல்லான விஷயங்களை ஒதுக்குனாலே, அதை நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து தள்ளி விட்டுட்டாலே நம்ம வந்து வாழ்க்கை சந்தோஷமாயிரும். குறிப்பாக பொருளாதாரத்தை ஈட்டும் பொழுது இந்த டவுட்ஃபுல்லான விஷயங்களை விழுந்துடவே கூடாது. அப்போது இந்த டவுட்ஃபுல்லான விஷயங்களை நம்ம விழுந்துட்டு நம்ம தப்பு பண்ணுறதை விட நாம் அதிலிருந்து நாம் தள்ளி போயிட்டு, நம்ம சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, ஃபேவரா ஃபத்வா கொடுத்துருவாங்க. சில ஆலிம்கள் ஃபேவரா ஃபத்வா கொடுப்பாங்க. மேபி நீங்கள் கேட்டது வந்து என்ன, அவருக்கு புரியாமல் கூட இருந்திருக்கலாம், அல்லது என்ன சொல்கிறது, நீ மேபி அந்த நேரத்தில் அவர் அப்படி சொல்லியிருக்கலாம். சிலர் வந்து அது இல்லை இது தப்புன்னு சொல்லுவாங்க. இப்படியான பலவிதமான அந்த கருத்து வேறுபாடுகளோடு இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸை நீங்கள் வந்து பண்ணணுமா? யோசிச்சு பாருங்க. இதில் போய் விழுந்துடுறது. இன்னும் சில பேர் வந்துட்டு இஎம்ஐ அது இதுன்னு அதில் போய் விழுந்துடுறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாதுகாக்கணும். நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து நம்மளுடைய குடுக்கல் வாங்கல் வந்து தெளிவாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். நம்மளுடைய இபாதத், நம்மளுடைய துஆக்கள், ஏன்னா விஷயங்கள் அங்கீகரிக்கப்படணும். நம்மளுடைய பொருளாதாரம் வந்து ஹலாலாக இருக்கணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ் தஆலா. அதனால் ஹலாலான பொருளாதாரத்தை, எந்த சந்தேகமும் இல்லாத பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.